கிளப்புங்கள்.
கூட்டமெல்லாம் வாசலில கூடுதப்பா, போலீஸ் பந்தோபஸ்து.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
போட்டாலும் அடங்கலப்பா என்னோட கைபேசியோ.
சும்மா சொல்லக்கூடாது, புள்ள
கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்க.
ஸ்வீட் மாதிரி அம்சமாவே இருக்கா.
பேசாம தூக்கிலாம் குரு.
நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
அண்ணே, இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணே.
பரத் ரூம்ல. ஏ வரத்து, உன்னை எவனா ரூம் கூப்பிடறான்டா, இந்தடா.
என்னையா நடக்குது?
படிக்க தெரிஞ்சா படி. இது பரத் ரூம்ல பவித்ரா ரூம்.
சார், இவங்க எல்லாம் வெளியே விட்டா பல குடும்பத்தை கெடுத்து போடுவாங்க.
No space for new message வருது. அப்புறம் என்ன ப்ரோ? அப்படியே உன் மொபைலுக்கு யாரும் மெசேஜ் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். அனுப்புற போய் கேளு, இங்க வந்து ஏறு. பொளந்துற போறேன்.
நான் நாதாடி பாடே எச்சக்கால முண்டமே, உனக்கு என்னடா வந்தது?
ஏய் மாப்ள, இந்த மெசேஜ் அடிக்கடி வருது, என்னன்னு பார்த்து சொல்லு. பேண்டியலோ.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
நீங்க பேண்டியலோ பேரலான்னு கேக்குறேன் மாப்ள.
இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
நான் பேண்டா என்ன பேலாட்டி போனா அவனுக்கு என்னடா?
எல்லாம் ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் தான் மாப்ள.
மாப்ள, இது ஐம்பது பர்சன்டேஜ் அலர்ட்னு வருதுடா.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறானி. ஐயோ.
அப்படின்னா நீங்க ஐம்பது பர்சன்டேஜ் பேண்டின்னு அர்த்தம்.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா மார்க்கெட்.
என்ன பால் மாடு தானே இந்த இருக்குல்ல, காலையில நாற்பது லிட்டர், சாயந்தரம் நாற்பது லிட்டர், மொத்தம் நூறு லிட்டர் கறக்குது.
கெட்டு போகாத குண்டு மாங்கா.
Beautiful girl.
கட்டழகு மாங்காயோ கண்ணா பறிக்குதடி. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
பழைய குக்கர்ல சோறாக்கி சாப்பிடறாலும் கேவலமானவனா அவன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது இப்ப.
ஏன் அப்படி ஓடுறீங்க?
ஜலஜா வந்துகிட்டு இருக்கா ஏட்டையா? ஜலஜா
ஜலஜா வந்துட்டா.
முந்தா நாள் வானம் மாமா.
ஒரு நல்ல ஐட்டம் வெயிட்டுமா இருக்காளே. ஸ்டார்ட் ஆக்கு கேம் பார்ட் டூ.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
முன்னால நான் வரேன்.
Thirty six twenty eight thirty six. பின்னழகை பின்னி பெடல் எடுக்குது. முன்னழகை பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான். Help you.
Why not?
கிழவி.
நடுவுல கொஞ்சம் பக்கத்துக்கான
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
மஞ்சச்சேலையோடு ஒரு மாசி கருவாடு வட்டம் போட்டு ஆடு.
ஐயோ எல்லாமே அழகா இருக்குது, யார செலக்ட் பண்ணே தெரியலையே, ஒரே கன்ஃபியூஷனா இருக்குடா.
இது வனவில் ரோடு.
என்னடா
செருப்பு அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்கு.
இத்த தூக்கின்னு போய் நாலு பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
மானங்கிட்ட பையல ஏ மான
போடி ரொம்ப தான் பண்ணிட்டு ரொம்ப தான் மண்ணு பிடிக்காது.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
மாசி மாசமாளா.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா இருக்கு.
பொண்ணு மாமன் எனக்கு தானே.
கெட்ட கோவம் வந்துரும். ஆமா பின்ன என்ன, குண்டா இருந்தா என்ன தப்பு? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும்.
நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே.
குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ், கொஞ்சம் குனிஞ்சு பாரு போர்வைக்குள்ள துடிக்குது என் மனசு.
சைஸ் என்ன கலரு என்ன.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ள
நீங்களா யாருடா?
பேயில போவான், பேயில போவான். நக்கு செத்த பையில மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பயிலுள்ளா.
மாசா
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து.
உத்தமி பத்தினி இவங்களை பத்தி எல்லாம் படிச்சிருக்கேன், இன்னைக்கு தான் நேர்ல பாக்க.
நானும் தான்.
அப்புறம்
விளக்கு அச்சம் விளக்கு வெட்கம் விளக்கு.
இவதாம்மா குடும்பத்துக்கு ஏத்த சரியான குத்து விளக்கு.
பிரியா, இடுப்ப பாத்துக்க. ஐ மீன் உடம்ப பாத்துக்க.
பர்கர் சீஸ் பீஸாலாம் தின்னு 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 இப்படி அஞ்சரடி பீப்பா மாதிரி இருந்துகிட்டு.
ராஜேஷ் அங்கிள் இல்லையா?
உங்க அம்மா ஏன் அவனை கூப்பிடணும்?
பால் குடிக்கதா?
பாலா? பால் குடிக்க
இப்ப சாத்து நடி சாத்து.
ஏன் நாங்களும் அந்த பால் குடிக்க மாட்டோமா?
எல்லாருக்கும் பால் கொடுக்க நாங்க என்ன பால் பண்ணியா வச்சிருக்கோம்? குளிர் காத்து காப்பாத்து கைய கோத்து.
விடுறா விடுறா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள்
அந்த பாலை நான் குடிப்பேன்டா.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால்.
தாவணி விலகும் பாரு, ஐநூறு ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும் போது இடுப்பு தெரியும், ஆயிரம் ரூபா பண்ணி.
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
பெண்ணே, நீ என்ன நிலாவா?
ஏன்
இவ்வளவு வெள்ளையாக இருக்கிற?
போட்டு அழகா இருக்கால. மாறி குழந்தை வாசத்துக்கு பயங்கர பாப்போம்.
ஒன் ஹவரா ஒன் டே மேட்ச உத்து பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கிறியே, கேட்டு எப்படா கீழே விழும் தானே?
அவ கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்.
ஜலகல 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 ஜல.
என் முன்னால நடந்தா cat walk. I swing it.
Sorry sir.
ரெண்டு பலாப்பழத்தோட வெயிட்ட உன் தோல்ல தூக்கிட்டு சுத்துறேன்னு நல்லா தெரியுது.
Break it, I feel it, I touch it, I swing it, I break it, I feel it.
என்னாச்சு?
இல்ல சாரி, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா? இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்க.
எல்லாருக்கும் தானே இருக்கு. உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லார் முன்னாடி திறந்து போட்டு அலையிற.